Welcome to T S S Studios. Hi friends, எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஆடி மாதம் இரண்டாம் நாள். நமது தினமலர் நாளிதழில் தினமும் அம்மன் இரண்டு பகுதியில் இன்று வெளியிட்டுள்ள செய்தி இதுதான். குழப்பம் தீர என்ற தலைப்பிலே, ஒரு செயலை செய்வோமா வேண்டாமா என மனம் குழம்புகிறதா? தர்மபுரிக்கு அருகில் உள்ள நல்லம்பள்ளி கரூர் மாரியம்மனிடம் பூவாக்கு கேட்டால் குழப்பம் தீரும். கடையேழு வள்ளல்களில் ஒருவரான அதியமான் காலத்தில் உருவான கோவில் இது. முன்பு கரூரில் இருந்த இந்த அம்மன் கோபித்து கொண்டு இங்கு வந்தாள். இன்னும் அவளின் உக்கிரம் தணியவில்லை. இன்னும் அவளின் உக்கிரம் தணியவில்லை. திங்கள் வெள்ளி என்று சிறப்பு பூஜை நடக்கிறது. நிலம் வாங்க, வீடு வாங்க, கல்வி, வேலை வாய்ப்பு, திருமணம் என அனைத்திற்கும் பூவாக்கு கேட்டு உத்தரவு பெறுகின்றனர். அம்மை, கண்ணோய் உள்ளிட்ட பிரச்சனைகள் தீர அபிஷேக தீர்த்தத்தை தலை மீது தெளிக்கின்றனர். அம்மன் அருளால் வேண்டுதல் நிறைவேறியவர்கள் பொங்கல் படைத்து எலுமிச்சை மாலை சாத்துகின்றனர். எப்படி செல்வது? தர்மபுரி பஸ் ஸ்டாண்டில் இருந்து நாலு கிலோமீட்டர். நடை திறக்கும் நேரம் காலை ஏழு முதல் பனிரெண்டு வரை, மாலை நாலு முதல் ஆறு மணி வரை. தொடர்புக்கு எட்டு ஏழு ஐந்து ஒன்று ஒன்று எட்டு ஒன்று ஆறு இரண்டு ஒன்று. ஆகவே இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதற்காக நாம் மீண்டும் ஒரு முறை தினமலர் நாளிதழுக்கு நன்றி சொல்வோம். நன்றிங்க, வணக்கங்க. மீண்டும் சந்திப்போம்.